அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்த மழை தமிழ்நாட்டில் எப்போது தொடங்கும் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மழை என்பது கூடிய விரைவில், அதாவது டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு பலத்த மழையானது தொடங்க போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அடுத்த மழை என்பது வரக்கூடிய டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் வந்து தீவிர மழையானது தொடங்குகிறது தமிழ்நாட்டில். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது எப்பயிலேருந்து அந்த மழை ஆரம்பமாகும், அடுத்து வரக்கூடிய நிகழ்வுனால எங்கே மழைப்பொழிவு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இனிமே வருங்காலங்கள்லாம் வடகிழக்கு பருவமழை என்பது சும்மா சாதாரணமாக மேகம் கருக்கும் டக்குன்னு மழை பெய்யும்லாம் கிடையாது. இனிமே புயல் உருவானாதான் மழையே, புயல் மழை மட்டுமே. இனிமேல் பருவமழையெல்லாம் கிடையாது. எங்கே பருவமழை எங்கே பெய்யுது? புயல் மழை தான். புயல் மழை பெய்தனால தான் இன்னைக்கு திருவண்ணாமலை இந்த லெவலுக்கு வந்து கொடூர நிலைமையை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ போன ஃபெங்சல் புயல்னால. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழையை கொடுக்கலாம். அடுத்த நிகழ்வு எப்போ வரப்போகுது? டிசம்பர் 11ஆம் தேதிக்கு நெருக்கமாக வந்துடும். டிசம்பர் 11, 12, 13, 14, 15 இலங்கையிலையும் டெல்டா மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் மிகப்பெரிய மழையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு கொடுக்க போகுது. எப்போ அந்த நிகழ்வு வருது? சரியாக டிசம்பர் 11ஆம் தேதி வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க. டெல்டா, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் இலங்கை உட்பட, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை, இப்போ தூத்துக்குடியிலலாம் மழையே இல்லை. தூத்துக்குடி மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், தென்காசியில் மழை இல்லை. வரப்போகிற நிகழ்வுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்கள் நல்ல மழையை தமிழ்நாட்டில் பெறப்போகிறது. ஏற்கனவே வட மாவட்டங்களில் நம்மளுடைய மிங்சாங் புயலுங்கிற மிகப்பெரிய ஒரு புயல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெங்கால் புயல், மிங்சாங் புயலுங்கிற பாருங்க, ஃபெங்கால் புயல், ஃபெங்சாங் புயல் காரணமாக மிகப்பெரிய மழையானது நமக்கு சந்திச்சோம். ஃபெங்சால் புயல், உச்சரிப்புல ஃபெங்சால்னு வரும், பெயர் வந்து ஃபெங்கால். ஃபெங்கால்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வரும். இந்த ஃபெங்கால் புயல் காரணமாக தமிழ்நாடு மிகப்பெரிய மழையை சந்தித்தது. அதுவும் குறிப்பாக திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மிகப்பெரிய மழையை சந்தித்த இந்த நேரத்தில் அடுத்த மழை வரக்கூடிய டிசம்பர் 11ஆம் தேதி தொடங்குகிறது. அடுத்து புயல் கிடையாது. அது அடுத்து வரக்கூடிய நிகழ்வு புயல் கிடையாது. இப்போ டிசம்பர் 11ஆம் தேதி வரப்போகிற நிகழ்வு மிகப்பெரிய புயலாக வருங்கிறத நம்ம இப்போ வரைக்கும் வானிலை படங்கள் காட்டலை, பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? இப்போ இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய வானிலை அறிவிப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய வானிலை அறிவிப்பு இதை நம்ம உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன் பாருங்க. இன்னைக்கு வெளியாக இருக்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி. இன்னைக்கு இன்னைக்கு வெளியாக இருக்க அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகம், புதுகை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் தினசரி வானிலை அறிக்கை. கடந்த 24 மணி நேரத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருவண்ணாமலையில் கடந்த 24 மணி நேரத்தில் கலசப்பாக்கங்கிற பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடியில் 6 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்தில் RS மங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனம் மரத்தூர் அப்படிங்கிற பகுதி, அப்புறம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அப்படிங்கிற பகுதியில் 5 சென்டிமீட்டர் மழை, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, ஆலந்தூரில் சென்னை, இதெல்லாம் நேற்று பெய்த மழை. நேற்று பெய்த மழை என்பது இங்கே தான் அதிகமாக பெஞ்சிருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கங்கிற பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. பல பகுதிகள் மழை நேற்றே பல இடங்கள்ல உள் மாவட்டங்கள் எல்லா பக்கமுமே மழை பெய்தது. அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கும் அதே போல தான் வானிலை இருக்கும். பெரிய லெவலில் இன்று தற்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான், எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் தேவையில்லை. சரியா? எந்த மீனவர்களுக்கும் பெரிய லெவலில் எச்சரிக்கை தேவையில்லை. எந்த ஒரு புயலும் இப்போ வரல. அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு மழையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு விட பல மாவட்டங்களில் மழை ரொம்ப குறைவாக பெஞ்சிருக்கு. அதில் அரியலூர் மாவட்டத்தில் மழை பெய்யலை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெய்யலை. இதை தினமும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பெய்யலை. அதெல்லாம் மைனஸ் மைனஸ் தானே இருக்குது. இன்னும் மயிலாடுதுறையில் பெய்ய வேண்டிய மழை பெய்யலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா -9% பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை பெய்யலை. தென்காசி மாவட்டத்தில் மழையே இல்லை, -39% மழை பெய்யலை. அதுக்கப்புறம் தேனி மாவட்டத்தில் இன்னும் மழை பெய்யலை, -7% மழை பெய்யாமல் இருக்குது. அதுக்கப்புறம் தூத்துக்குடி மாவட்டத்தில் -41% மழை பெய்யலை. இருந்தாலும் வரக்கூடிய நிகழ்வு, அடுத்த நிகழ்வு காரணமாக நல்ல மழையை வந்து தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும். அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் -27% மழை குறைவாக பெய்துள்ளது. அதனால நமக்கு பெய்ய வேண்டியது இந்த காலகட்டத்தில் 37 சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது 44 சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 19% அதிகம். நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கூடுதலாக தான் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் பொழிந்திருக்குங்கிற செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால அடுத்த நிகழ்வு உறுதியாக உறுதியாக வரப்போகிறது. எப்போ வரப்போகுது? டிசம்பர், கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் 11ஆம் தேதி ரொம்ப இலங்கைக்கு நெருக்கமாக வந்துடும். இலங்கைக்கு நெருக்கமாக வந்துருச்சுனாவே இலங்கையுடைய மன்னார் வளைகுடா பகுதியில் இருந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்களை திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதியிலையும் கொடுத்து வரக்கூடிய டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் தொடங்கிவிடும். சரியா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ இந்த போன அந்த பெங்கால் புயல் காரணமாக திருவள்ளூர்லேருந்து ஒட்டுமொத்த வட தமிழகம், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, குறிப்பாக விழுப்புரம் வரைக்கும், கடலூர் வரைக்கும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்கள்லாம் இயல்பை விட கூடுதலான மழைப்பொழிவு வந்து பெய்திருக்கு.
இப்ப கடந்து போன இந்த பெங்கால் புயல் காரணமாக சேலம் உட்பட சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, அப்புறம் விழுப்புரம், கடலூர், கடலூருக்கு வடக்கே புதுச்சேரி, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்ல இயல்பை விட மழை கூடுதலாக பெஞ்சிருக்கு. ஆனால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒழுங்கான மழை பெய்யல. அடுத்த நிகழ்வு மறுபடியும் வந்து டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் மழையை கொடுக்கும். அதனால இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உறுதியாக டிசம்பர் 11ஆம் தேதியிலேருந்து அடுத்த மழை தொடங்குது. அதனால டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் இப்பவே என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ, இன்னைக்கே தேதி வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கமாக வந்துருச்சு. டிசம்பர் 5ஆம் தேதி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நாள் தான். இன்னும் வெறையே ஒரு 5 நாள் மட்டும்தான் நமக்கு கேப்பு. இந்த 5 நாளுக்குள்ள என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் நம்ம பண்ணிடணும். அப்புறம் மழை வந்துருச்சு அப்புறம் என்ன பண்றதுன்னா நீங்க கேட்கக்கூடாது. மறுபடியும் டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து பலத்த மழையானது தமிழ்நாட்டில் தொடங்கிவிடும். காரணம், அடுத்த நிகழ்வு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி. ஏற்கனவே இந்த பெங்கால் புயலானது எங்க புயல் உருவாகி எங்கேருந்து வந்துச்சோ அதே இடத்துல இருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு புயலா அப்படின்னு கேட்டீங்கன்னா தற்போது வரை அது புயலாக உருவாகுவது போல தெரியல. வெறும் காற்று சுழற்சியாக வந்து, காற்று சுழற்சியா வரலாம், காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரலாம், தாழ்வு மண்டலமாக வரலாம், அது புயலா வரலாம். அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் நாள் இருக்கு. டிசம்பர் 11ஆம் தேதி மீண்டும் நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மீண்டும் தமிழ்நாட்டில் பருவமழையை தொடக்கும் அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு வரப்போது. வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே 19% தமிழ்நாட்டில் அதிகமாக பெய்துள்ளது. பெய்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அடுத்த நிகழ்வு டிசம்பர் 11ஆம் தேதி தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதனால இந்த இடைவெளி நேரத்துல என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிருங்க. குறிப்பாக அடுத்து வரக்கூடிய நிகழ்வு வெள்ளத்தை தரக்கூடிய நிகழ்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளமெல்லாம் இல்லை. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு மழை பாதிப்பை கொடுக்கும். தொடர் மழை இப்ப இருந்துச்சு பாத்தீங்களா டெல்டா மாவட்டங்கள்ல, அதே போல தொடர் மழை இருக்கும், எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கும். அடுத்த நிகழ்வு உறுதியாக டிசம்பர் 11, 12 தேதிகள்ல நெருக்கமா வந்து இலங்கையில மிகப்பெரிய ஒரு மழையை கொடுக்கும். ஏற்கனவே இலங்கையில ஒரு பலத்த மழையை வந்து இந்த பெங்கால் புயல் கொடுத்திருந்தது. அது மறுபடியும் இந்த வரக்கூடிய நிகழ்வு டிசம்பர் 11ஆம் தேதி வரப்போற நிகழ்வு இந்த மழையை மறுபடியும் கொடுக்கும். அதனால டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட மழைப்பொழிவு தொடங்க போகிறதுங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால இந்த உரம் போடுறது என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ, டெல்டா மாவட்ட விவசாயிகளே ஏற்கனவே தண்ணியில மிதக்குது, உங்களுக்கு தெரியும். நான் சொல்லியிருந்தேனா இல்லையா, தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருங்க, பிரச்சனை இருக்கு. அடுத்த நிகழ்வு இந்த பெங்கால் புயல் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். வரப்போற நிகழ்வுனாலையும் நமக்கு மழை இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டிசம்பர் 10, 11ஆம் தேதிக்கு அப்புறம் தண்ணீர்லாம் வடிகால் பணிகள்லாம் கொஞ்சம் குறைச்சிருங்க. தண்ணி இருக்க வேணாம். வயல்களில் இப்பவே தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் அகற்றிட்டீங்க. டிசம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் முற்றிலும் அகட்டுங்க. இப்ப நான் நெருக்கத்துல தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், டிசம்பர் 11ஆம் தேதி வரப்போகுது வரப்போகுதுன்னு. அதனால அடுத்த நிகழ்வு வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா தண்ணியெல்லாம் கொஞ்சம் அகற்றிக்கலாம்.
அதுக்கு நீங்க தினமும் வீடியோ பாருங்க. இன்னும் 5 நாள் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, வயல்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீரை தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் 3 நாள் தான். தண்ணீர் இப்ப ஏற்கனவே வடிஞ்சிருச்சா? நிறைய இடங்கள்ல வடியாம இருக்கு. இன்னும் விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், அப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை உட்பட இந்த வட தமிழகத்துல பல மாவட்டங்கள்ல இன்னும் அந்த வயல்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீர் இன்னும் வடியாம இருக்கு. வடியாம இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மறுபடியும் அடுத்த நிகழ்வு டிசம்பர் 11ஆம் தேதி வந்துச்சுன்னா, அப்ப ஏற்கனவே இருந்த தண்ணியை விட கூடுதலா இருக்கு. அதனால தண்ணீரை முடியிற வரைக்கும் வடிய விட்டுருங்க. வடிய விடுங்க, வடிய விடுங்க, தண்ணீரை வடிய விடுங்க. நம்ம டெல்டா மாவட்ட மக்கள் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் தயவு செய்து தண்ணீரை வடிய விடுங்க. தண்ணீரை வடிய விட்டாதான் அடுத்த வரக்கூடிய நிகழ்வுல நம்ம கண்டிப்பா மழையை சந்திக்க முடியும். டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டுல மழைப்பொழிவு தொடங்க போகுது. அதனால தயவு செய்து வடிகால் பணிகளை இப்பவே சரிப்படுத்துங்க. இன்னும் 5 நாள் தான் இருக்கு. வெறும் 5 நாள் தான் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வடிகால் பணிகளை இப்பவே தீவிரப்படுத்தி நம்ம எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அடுத்து எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நம்ம சந்திக்கலாம். ஏற்கனவே வட மாவட்டங்கள்ல நல்ல மழையானது பொழிஞ்சிருச்சு. திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்துல வயல் எங்கப்பா இருக்குங்கிற மாதிரி தேடுற மாதிரி இருக்கு. தண்ணி எங்க பார்த்தாலும் தண்ணி. விழுப்புரம் மாவட்டத்துல வயலை காணோம், வயலே காணோம், வயல் முழுக்க தண்ணி. விழுப்புரம், அரியலூர் மாவட்டத்துல கூட சில இடங்கள்லாம் தண்ணி. அதாங்க இந்த போனுச்சு பார்த்தீங்களா இந்த பெங்கால் புயல். இந்த பெங்கால் புயல் காரணமாக தமிழ்நாட்டுல குறிப்பாக இந்த யார் யாரெல்லாம் விவசாயம் பண்ணியிருந்தாங்களோ, குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் கடலோர பகுதிகள், குறிப்பாக உள்கடலோர பகுதிகள்னா திருச்சி உட்பட, அரியலூர் உட்பட, பெரம்பலூர் உட்பட அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கொஞ்சம் விழுப்புரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லாம் நிறைய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல வந்து விவசாய நிலங்கள் உள்ள தண்ணிக்குள்ள போச்சு. அடுத்த நிகழ்வு வந்துச்சுன்னா அப்புறம் தண்ணியை நம்ம எங்க பண்றது? இப்பவே வடிகால் பணிகளை நம்ம தீவிரப்படுத்தினாதான் டிசம்பர் 11ஆம் தேதிக்கு நம்ம தயாராக முடியும். அதனால நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன், டெல்டா மாவட்ட விவசாயிகளே, மற்ற மாவட்ட விவசாயிகளே, தயவு செய்து தண்ணீரை அப்புறப்படுத்துங்க. நீங்க ரொம்ப ஜாலியா இருந்துட்டு அடுத்த நிகழ்வு வரலட்டும், வர வர வரைக்கும் பாத்துக்கிடுவோம், அப்ப வரும்போது போய் மடையெல்லாம் திறந்து விட்டுருவோம், தண்ணியெல்லாம் திறந்து விட்டுருவோம்னு நினைச்சீங்கன்னா அடுத்த நிகழ்வு வந்து மறுபடியும் ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதனால டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு. பொறுமையாக அடுத்த நிகழ்வு வர்றதுக்குள்ள தன்னுடைய வயல்களில் இருக்கக்கூடிய தண்ணீர்கள்லாம் திறந்து விட்டு வடிகால் பணிகள்லாம் மேற்கொண்டுக்குங்க. மீண்டும் மழை தொடங்கியதுன்னா அப்புறம் அது விடாம பெய்யும். டிசம்பர் 11ஆம் தேதி தொடங்க போற மழை டிசம்பர் 11, 12, 13, 14, 15 வரைக்கும் தொடரும். இலங்கையில வந்து நீடிக்குது. அப்ப மன்னார் வளைகுடாவுக்கு வந்தாவே தமிழ்நாடு முழுக்க மழை கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதனால அடுத்த நிகழ்வுனால நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பலத்த மழை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. டிசம்பர் 11ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டில் மழை தொடங்கிவிடும். நன்றி.